அனைவருக்கும் வணக்கம். இந்த வினாவை நல்லா கவனிச்சு பாருங்க. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை எது?
இந்திய ஒன்றியத்தில் வணிகம் செய்ய வந்த பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி முதன்முதலில் கட்டிய கோட்டை சென்னையில் அமைந்துள்ள புனித ஜார்ஜ் கோட்டைதான். இன்றைய சென்னை மாநகரம் உருவாக காரணமாக இருந்த இந்த கோட்டையின் வரலாறு வியப்புக்குரிய. புனித ஜார்ஜ் கோட்டை அமைந்திருக்கும் நிலப்பரப்பை ஆங்கிலேயர்கள் போரிட்டோ உடன்படிக்கை செய்தோ பெறவில்லை. அக்காலத்தில் சோழமண்டல் கடற்கரை என்றழைக்கப்பட்ட இன்றைய மெரினா கடற்கரை பகுதியில் உள்ள சுமார் ஐந்து மீட்டர் நீளமும் இரண்டு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட பத்தாயிரம் சதுர அடி நிலப்பரப்பை விஜயநகர பேரரசின் கீழ் ஒரு சிற்றரசராக ஆட்சி செய்து கொண்டிருந்த வந்தவாசி நாயக்கர் தாமர்லாவால் கிழக்கிந்திய கம்பெனியின் யான பிரான்சிஸ் டேக்கு தானமாக கொடுக்கப்பட்டது என்பதை குறிக்கும் மூலமுதலான தான பத்திரம் ஒன்று புனித ஜார்ஜ் கோட்டையில் உள்ள அருங்காட்சியகம் உள்ளது.
சரியான ஆன்சர் வந்து ஜார்ஜ் கோட்டை. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை வந்து ஜார்ஜ் கோட்டை. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. இந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.